எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடன் ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் டூ கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதே மாதிரி எப்போதும் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கணும். என்னை போல் சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கும் ஆதரவு கொடுங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, சப்ஸ்கிரைபர்ஸ் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க சூப்பரான தக்காளி ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம். தேவையான பொருட்களையும் பார்க்கலாங்க. அதுக்காக தக்காளி அரை கிலோ எடுத்திருக்கேன். சுகர் அரை கிலோ, நெய் ஐம்பது, முந்திரி திராட்சை தேவையானது எடுத்துக்கோங்க. பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, வெனிலா எசன்ஸ் தேவையானதை எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா கழுவிட்டு இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். நல்ல பழமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூடவே எடுத்து வச்சுருந்த முந்திரியில் பாதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அது கூட எடுத்து வச்சுருந்த நெய்யில் பாதியை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதை அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், ஒரு கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். அது டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன், ரொம்ப சேர்த்துறாதீங்க. அப்போ தான் இனிப்பை எடுத்து கொடுக்கும். நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை சிம்லே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருது. நல்லா வேகணும். உங்களுக்கு வெந்தாதான் ஸ்வீட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வெந்த பிறகு தான் சுகரையும் ஆட் பண்ணணும். இப்போ மூடி வச்சு வேக விடுங்க. அப்போது உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ திறந்து பாருங்கள், தண்ணியும் நிறைய விட்டு உங்களுக்கு வெந்தும் வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி வச்சு வேக விடுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதை இதே மாதிரி நல்லா ஒரு நீங்கள் மேஷர் வச்சு கூட இது மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ தக்காளிக்கு அரை கிலோ சுகர் சேர்க்குறேன். இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. சுகர் சேர்த்த பிறகு உங்களுக்கு இலகி கொடுக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நீங்கள் பேரிச்சம்பழமும் சேர்த்துக்கலாம், தேன் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எதுவும் சேர்க்கலை. எனக்கு இப்படி செய்கிறது தான் பிடிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. பாருங்கள், நல்லா இலகிடுச்சு. நீங்கள் எப்போதுமே சிம்மில் வச்சு தான் இதை வேக விடணும். கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே சிம்மில் வச்சே வேக விடுங்க. ஆனால் நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாசனைக்காக ஒரு பிஞ்ச் அளவு வெனிலா எசன்ஸு சேர்க்குறேன். இது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
கரெக்டான ஸ்டேஜ் இதுதாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் மீதமுள்ளதை சேர்த்துக்கலாம். சூடு வந்ததும் ஃபஸ்ட்டு திராட்சையை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. லைட்டாக ஃப்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. மீதமுள்ள முந்திரியை அதில் சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை ரெண்டையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெந்துக்கிட்டு இருக்க தக்காளி ஸ்வீட்டில் அதை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும்.
சூடு ஆறவும் கெட்டியாகிடும் பாருங்கள்.
ஆறின பிறகு உங்ககிட்ட காட்டுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளவு ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.